வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வந்து இந்தியாவின் உணவு பாதுகாப்புக்கான பசுமை புரட்சியின் தந்தை டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதனை பற்றி புன பேசப் போகிறோம். கும்பகோணத்தில் பிறந்த Swaminathan விவசாயம் மற்றும் மரபியல் துறையில் ஆர்வம் கொண்டவர். அவர் இந்தியாவின் உணவு பற்றாக்குறையை போக்க வேண்டும் என்ற கனவுடன் அறிவை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்தார். அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கோதுமை வகைகளை இந்திய நிலைமைகளுக்கு ஏற்றவாறு மேம்படுத்தினார். அமெரிக்காவில் நார்மன் போர்லாக் கண்டுபிடித்த புதிய கோதுமை வகைகளை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்திய நிலைமைகளுக்கு ஏற்றவாறு அவற்றை மேம்படுத்தினார். புதிய விதைகள், உரங்கள், நீர்ப்பாசன முறைகள் போன்றவற்றை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தி நவீன விவசாய நுட்பங்களை கற்றுக் கொடுத்தார். சுவாமிநாதனின் அயராத உழைப்பால் கோதுமை மற்றும் அரிசி உற்பத்தி பன்மடங்கு அதிகரித்தது. உணவு இறக்குமதி செய்யும் நாடாக இருந்த இந்தியா தானாகவே உணவு உற்பத்தி செய்யும் நாடாக மாறியது. அவர் ஒரு விஞ்ஞானி மட்டுமல்ல, விவசாயிகளின் நலன் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் அக்கறை காட்டினார். அவருக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டன. அதில் பத்ம விபூஷன் மற்றும் உலக உணவு பரிசு குறிப்பிடத்தக்கவை. அவரின் வாழ்க்கை அறிவியல் அறிவை சமூக நன்மைக்காக பயன்படுத்தினால் மாற்றங்களை நிகழ்த்தலாம் அப்படி என்பதற்கான பாடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க.